கஞ்சநாயக்கன்பட்டி என்ற ஊராட்சியில் திரௌபதி அம்மன் திருவிழாவில் வெடி வெடித்து, நாட்டு வெடி வெடித்து 4 பேர் உடல் சிதறி உயிரிழந்திருக்கிறார்கள். 2 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதுக்கு தமிழ்நாடு அரசு 3 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கியிருக்குது. இந்த நிவாரணம் 10 லட்சம் ரூபாயை வழங்கணுங்கிறது கோரிக்கை. நான் சேலம் மேற்கு மாவட்டத்தினுடைய பாமகனுடைய செயலாளர், மேட்டூர் தொகுதிக்கும் ஓமலூருக்கும். என்னோட கோரிக்கை உங்கள் வாயிலாக முதலமைச்சருக்கும் அரசுக்கும் என்ன சொல்கிறேன்னா, ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு கிராமத்தில் பண்டிகையில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு கட்டுப்பாடு விதிச்சிருக்கிறார்கள். உயர்நீதிமன்றத்திலே காவல்துறையிலே அனுமதி பெற வேண்டும் என்று சட்டம் விதித்திருக்கிறார்கள். ஆடல் பாடல் நிகழ்ச்சி உயிர் சம்பந்தமான இந்த பிரச்சனையில் எந்த கட்டுப்பாடும் இல்லை. திருவிழாவில் வெடிக்கிறாங்க, காயம் ஏற்படுது, உயிரிழப்பு ஏற்படுகிறது. அதில் என்னோட கோரிக்கை தமிழ்நாடு அரசையும் சம்பந்தப்பட்ட அதிகாரியை கேட்டுக்கொள்வதெல்லாம், அந்த திருவிழாக்களில் மற்றது நம்மளுடைய பிறந்த நாள் தீபாவளியில் வெடிக்கிற பட்டாசுக்கு திருவிழாவில் வெடிக்கிறவங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கணும். இப்போ எலக்ட்ரிக்கல் வேலை செய்கிறாங்க, பயிற்சி பெற்று அவர்கள் அதை வெடிக்க வேண்டும் என்று அரசு கட்டுப்பாடு விதிக்கணும். பட்டாசு விலைக்கு வாங்குறாங்க, 10,000 50,000 யாரோ ஒருத்தர் முன் அனுபவமே இல்லாதவர்கள் வெடிக்கிறாங்க. வெடிக்க தெரியாமல் வெடித்து பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பாதிக்கப்பட்டு தீக்காயம் ஏற்பட்டு பல உயிர்கள் இருக்க நேர்கிறது. அதனால் தமிழ்நாடு அரசும் அந்தந்த மாவட்ட நிர்வாகமும் பட்டாசு வெடிக்கிறவர்கள் வெடி வெறுப்பவர்களுக்கு லைசன்ஸு வழங்கி கட்டுப்பாடு விதித்து அந்த பட்டாசு வெடிக்கணும் அப்படிங்கிறத நோக்கம். ரெண்டாவது, ஒரு 10,000 50,000 ரூபாய்க்கு பட்டாசு வெடிக்கிறாங்க, வெறும் புகை மண்டலமாக இருக்குது. சின்ன சின்ன குழந்தைங்க நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு அந்த புகை மூலியமாக நோய் பருது. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு வாரம் கழித்து போய் ஹாஸ்பிட்டலில் பண்ணி அவங்க 20,000 30,000 செலவு பண்ணி அந்த நோயை குணமடைகிறாங்க. அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. ஆக சாதாரண ஆடல் பாடலுக்கு விதிக்கப்படுற கட்டுப்பாடு உயிர் சம்பந்தமான பிரச்சனை, அந்த வெடி கட்டுப்பாடு இல்லாத அவல நிலையில் இந்த நாட்டு மக்கள் இருக்கின்றாலும், குறிப்பாக 4 பேர் உடல் சிதறி இறந்திருக்கிறார்கள். அவர் குடும்பத்திற்கு நாங்கள்லாம் ஆறுதல் சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய மருத்துவர் ஐயா சார்பிலும் அண்ணன் அன்புமணி சார்பிலும் பாமக சார்பிலும் ஆறுதல் சொல்வதோடு கூடுதல் 10 லட்சம் ரூபா இழப்பீடு வழங்கணும். இந்த பட்டாசு வெடிப்பதற்கு அரசு என்ன நடவடிக்கை, என்ன அந்த கட்டுப்பாடு விதிக்கிறதுன்னு சொல்லி இப்போ இந்த கூட்டத்தொடரில் நாளைக்கே இன்னைக்கோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சொல்லணுங்கிறது என்னோட அன்பான வேண்டுகோள்.